வணக்கம். வெப்துனியா செய்திகள். ஆர்.கே.நகர் இடைத்தேர்தலில் ஜெ.தீபா போட்டி, அரசியல் அதிரடி ஆரம்பம். Stalin தான் ஜல்லிக்கட்டு கலவரத்திற்கு காரணம், ஆதாரத்தை கையில் வைத்திருக்கும் நடராஜன். இன்போஸிஸ் ஒன்பதாவது மாடியில் இளம் சாப்ட்வேர் இன்ஜினியர் மரணம். பரபரப்பான டி டுவெண்டி ஆட்டத்தில் ஐந்து ரன்னில் இந்தியா வெற்றி, பும்ராவுக்கு பாராட்டு. விரிவான செய்திகள். முன்னாள் முதல்வர் Jayalalitha காலமானதை அடுத்து அவரது தொகுதியான ஆர்.கே.நகர் தொகுதி காலியாக உள்ளது. இதனை அடுத்து அந்த தொகுதியில் போட்டியிடுவதற்கு Jayalalithaa வின் அண்ணன் மகளான ஜெ.தீபா விருப்பம் தெரிவித்துள்ளார். Jayalalithaa வின் அரசியல் வாரிசு ஜெ.தீபா தான் எனவும் Sasikala தலைமையை ஏற்க மாட்டோம் என அதிமுகவின் ஒரு பிரிவினர் கூறி வருகின்றனர். இந்நிலையில் ஜெ.தீபா மக்கள் விரும்பினால் நிச்சயமாக அனைத்து தேர்தலிலும் போட்டியிடுவோம் என தெரிவித்துள்ளார். ஆர்.கே.நகர் இடைத்தேர்தல் முக்கியமான தேர்தலாக இருக்கும் என அரசியல் வட்டாரத்தில் கூறப்பட்டு வரும் சூழலில் தீபா அனைத்து தேர்தலிலும் போட்டியிடுவோம் என கூறியிருப்பது ஆர்.கே.நகர் தேர்தலை தான் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். உலகமே வியக்கும் வண்ணம் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக மாணவர்கள் அறப்போராட்டத்தை நடத்தினர். ஆனால் அந்த போராட்டம் வன்முறையில் முடிந்தது அனைவருக்கும் அதிர்ச்சியை அளித்தது. இதற்கு காரணம் திமுகவும் Stalin உம் தான் என Sasikala வின் கணவர் நடராஜன் கூறியுள்ளார். ஜல்லிக்கட்டு போராட்டம் அமைதியான முறையில் தான் நடந்து கொண்டிருந்தது. மாணவர்கள் யாருக்கும் தொந்தரவு செய்யவில்லை. ஆனால் அந்த போராட்டத்தில் அரசியலை புகுத்த நினைத்த Stalin செய்த தவறுதான் இந்த கலவரத்திற்கு காரணம். திமுக விஷமிகளை ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அனுப்பியதற்கான அத்தனை ஆதாரங்களும் இருக்கிறது என நடராஜன் தெரிவித்துள்ளார். புனேவில் இயங்கி வரும் ஐடி நிறுவனமான இன்போசிஸில் கான்ஃபரன்ஸ் ரூமில் இளம்பெண் ஒருவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். கேரள மாநிலத்தை சேர்ந்தவர் ரசிலா ராஜ். இருபத்தி ஐந்து வயதான இவர் புனேவில் உள்ள இன்போஸிஸ் நிறுவனத்தில் சாப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் நேற்று இரவு கான்ஃபரன்ஸ் ரூமில் ரசிலா மயக்க நிலையில் கிடப்பதைக் கண்டு பாதுகாவலர் மேல் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். இதனை அடுத்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ரசிலா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது இருபது ஓவர் போட்டியில் இந்தியா ஐந்து ரன்னில் வெற்றி பெற்று பதிலடி கொடுத்தது. நாக்பூரில் நடந்த இந்த ஆட்டத்தில் முதலில் விளையாடிய இந்திய அணியால் இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி நாற்பத்தி நான்கு ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. பின்னர் விளையாடிய இங்கிலாந்து அணி இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூத்தி முப்பத்தி ஒன்பது ரன் எடுத்தது. இதனால் இந்த ஆட்டத்தில் இந்தியா ஐந்து ரன்னில் வெற்றி பெற்றது. பும்ரா கடைசி ஓவரை நேர்த்தியாக வீசி இரண்டு ரன்னை மட்டுமே கொடுத்து இரண்டு விக்கெட்டை எடுத்தார். மேலும் ஆட்டத்தின் பதினெட்டாவது ஓவரிலும் அவர் மூன்று ரன்களை கொடுத்தார். அவரது இந்த இரண்டு ஓவர் ஆட்டத்தின் தன்மையை மாற்றி வெற்றிக்கு வழிவகுத்தது. இத்துடன் இச்செய்திகள் நிறைவடைந்தது. மேலும் செய்திகளை காண tamil dot webdunia dot com என்ற இணையதளத்தை பார்க்கவும்.